வெண்ணிலவா. இப்படிப்பட்ட ஒரு ஓமையை ஒரு புலவர் சொல்லியிருக்காரு. அதனால அவருக்கு பேரவே கொடுத்தாங்க, நெடுவன் நிலவனார்னே பேரை கொடுத்துட்டாங்க. அதனால நெடுவன் நிலவு அப்படின்றப்ப அந்த தலைவி சொல்றா, கருங்கால் வேங்கை ஒரு புகுறுதல் இரும்புலி குருளையும் தோன்றும் காட்டிடை எள்ளி வருணர் களவிற்கு நல்ல எல்லை நெடுவன் நிலவே. ஒரு தலைவி நிலவை பார்த்து சொல்றா, வெண்ணி நிலவை பார்த்து, அது நெடுவன் நிலவேன்னு சொல்றா. ஏ நிலவே, நீண்ட நேரமாக தோன்றக்கூடிய நிலவே, நீ இந்த ஊர்ல இருக்க எல்லாருக்கும் குளிர்ச்சியை தர்ற, நல்லதை நல்லதை செய்யற, எல்லாருக்கும் நல்ல நிலவா இருக்க. ஆனா எனக்கு எப்படி இருக்க, எனக்கும் என்னுடைய தலைவனுக்கு மட்டும் நீ வந்து எப்பொழுதும் நல்லதையே செஞ்சதில்லை. ஏன்னா இரவு குறி பார் இரவு குறி பார்ப்பதற்காக தலைவன் என்னை சந்திக்கணும் வர்றேன், ஆனா அவன் வர்ற நேரத்துல இருட்டா இருந்தா தான் என்னை சந்திக்க முடியும். ஆனா நீ எப்பொழுதும் பிரகாசமா இருக்க. சரி, எப்பயாவது ஒரு தடவை மேகத்துக்குள்ள போய் மறைவேன்னு நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன், அப்பயும் மறைய மாட்டேன், நீண்ட நேரமா பிரகாசித்துக்கிட்டே இருக்க. நெடுவன் நிலவாக நீ இருப்பதால் தலைவனால என்னால சந்திக்க முடியல. வெளிச்சமான நேரத்துல என்னை வந்து பார்த்துட்டேன்னா ஊருக்குள்ள அம்பல அலர் பரவும்னு அவன் என்னை சந்திக்க வரமாட்டியான். அதனால எனக்கும் தலைவனுக்கும் மட்டும் நீ எப்பொழுதும் துன்பத்தை தருகிறாய்ன்னு ஒரு தலைவி பதிவு செய்கிறார். எவ்வளவு நுட்பம் இருக்குங்கிறதுல பாருங்க. நெடுவெண் நிலவு, அதனாலதான் அந்த புலவருக்கு பேரே நெடுவெண் நிலவனார்னு சொன்னாங்க. அது மாதிரி ரெண்டு இன்னும் மிகச்சிறந்த ரெண்டு ஓமைகள் இருக்கு இந்த குறுந்தொகையில. கையும் காலும் தூக்க தூக்கும் பாவை போல அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது ஒரு தலைவன் எப்படிப்பட்டவன்றத ஒரு பொதுமகள், ஒரு விலைமகள் பதிவு செய்கிறார். அவ சொல்றா, இந்த தலைவன் எப்படிப்பட்டவன் அப்படின்னா, என் கூட இருக்க தண்டி ரொம்ப சந்தோஷமா இருந்துட்டு என்னுடைய அழகை நுகர்ந்து விட்டு இப்ப தலைவிட்ட போய் இருக்கியா, தலைவிட்ட போய் இருக்கக்கூடிய அந்த தலைவன் எப்படிப்பட்டவன் அப்படின்னா, இவன் சொந்தமாக முடிவெடுக்க தெரியாதவன். இவன் இவன் தன்னுடைய மனைவிக்கு அந்த மனைவியினுடைய சொல்லை கேட்டு அவ குச்சியை தூக்குனா ஆடுற ஒரு ஒரு குரங்கு பொம்மையை போல ஒரு ஆடி பாவை, ஒரு கண்ணாடி இருக்கு, அந்த கண்ணாடி முன்னாடி நீங்க கையை காலை நீங்க தூக்குனா அதுவும் அப்படியே செய்யும். அது மாதிரி இந்த தலைவன் இருக்கான்னு சொன்னான். ஆடி பாவை போல கையும் காலும் தூக்குவது போல இந்த பிம்பத்தை செய்வதை போல இவனும் தலைவியினுடைய சொல் சொல்லை கேட்பவனாக இந்த தலைவன் இருக்கிறான் அப்படின்னு அந்த ஒரு பொதுமகள் பதிவு செய்ததை குறுந்தொகை பதிவு செஞ்சிருக்கு. அதை காட்டிலும் ஓமைகளின் உச்சமாக உன்ன வெள்ளி வீதியார், சங்ககால பெண்பார் புலவர்கள் ஒருத்தவங்க, அந்த வெள்ளி வீதியார் பதிவு செய்யறாங்க. முக்கியமான ஒரு பாடல் அது. அந்த வெள்ளி வீதியார் காதல் நோயை பத்தி சொல்றாங்க. என்னுடைய காதல் நோயை தீர்க்கிறதற்காக ஒரு பாணன் ஒருவன் முயற்சி செய்து கொண்டிருக்கிறான். இந்த காதல் நோயை நீ விட்டுரு, இந்த காதல் பொல்லாதது, கொடியது, கொண்டவர்களை எல்லாம் அது சாக வைக்கக்கூடிய தன்மை உடையதுன்னு என் எண்ணத்தை மாத்தலாம் நீ நினைக்கிற அப்படின்னு சொல்லி அந்த தலைவி சொல்ற ஒரு பாணனை பார்த்து, என் மனசை மாத்தணுன்றதை நீ விட்டுரு, கண்டிப்பா இந்த காதல் நோய் என்னை வருத்தியே ஆகும், என் மனசை உன்னால மாத்த முடியாது. அப்படி ஒருவேளை நீ என் மனசை மாத்துறதா இருந்தா, மாத்தணும்னு நினைச்சா இது எதை போன்றது அப்படின்னு அந்த தலைவி பதிவு செய்கிறா. ஞாயிறு காயும் வெவ்வரை மருங்கில் கையில் ஊமன் கண்ணில் காக்கும் வெண்ணெய் உரங்கள் போல பரந்தன்று இந்நோய் நோன்று கொடற்கு அரிது. இதுதான் முக்கியமான ஒரு இடம். வெண்ணெய் உரங்கள்னா என்னன்னா ஒரு வெண்ணெய் கட்டி, வெண்ணெய் கட்டிக்கு என்ன தன்மை இருக்கு? உருகுற தன்மை இருக்கு. இப்ப இந்த தலைவி சொல்றா, ஒரு வெண்ணெய் கட்டியை பாதுகாக்கிற பொறுப்பு ஒருத்தவங்க கொடுத்துருக்காங்க. யாருக்கு அப்படின்னா, அவன் ரெண்டு கையும் இல்லாத ஒருத்தவன், கையில் ஊமன், வாய் பேச முடியாத ஒருத்தவன், ரெண்டு கையும் இல்லையா, ரெண்டு கையை இழந்தவன், வாய் பேச முடியாத ஒருத்தவன், ஒரு மாற்றுத்திறனாளி அவன். அப்படிப்பட்டவன்ட்டு அந்த பொறுப்பை கொடுத்துருக்காங்க. அது எப்ப? ஒரு பாறை மேல, நல்ல நண்பகல் நேரத்துல, நண்பகல் நேரத்துல ஒரு வெண்ணெய் கட்டி பாறை மேல இருக்கு. இப்ப அது உருகிக்கிட்டு இருக்கு. உருகிக்கிட்டு இருக்க அந்த வெண்ணெய் கட்டியை போய் எடுக்கலாம், எடுத்து காப்பாத்தலாம்னாலும் அவனால முடியாது. ஏன்னா ரெண்டு கையும் இல்லை. சரி, வேற யாராவது உதவிக்கு கூப்பிடலாம் அப்படின்னா கூட அவனால கத்த முடியாது, வாய் பேச முடியாது, அவனால பார்க்க மட்டும்தான் முடியும். அப்ப அந்த வெண்ணெய் கட்டி உருகுவதை எப்படி அவனால தடுக்க முடியாதோ அது மாதிரி என் மனதுல இருக்கக்கூடிய காதலை உன்னால் மாற்ற முடியாது அப்படின்னு அந்த தலைவி சொன்னதாக ஒரு பாடல் இருக்கு. அப்ப எப்படி ஓமையை பயன்படுத்தியிருக்காங்கன்னு பாருங்க. கையில் ஊமன், கண்ணில் காக்கக்கூடிய ஒரு வெண்ணெய் கட்டியை போல. எல்லாத்துக்கும் உச்சமாக சொன்னாங்க, ஒரு குறிஞ்சி பூ, பூக்களிலே சிறந்த பூ குறிஞ்சி பூன்னு ஏன் சொல்றோம் அப்படின்னா, இந்த தாவரவியல் வல்லுநர்கள்லாம் ஒவ்வொரு பூவுலையும் எவ்வளவு அளவு தேன் இருக்கு அப்படின்னு சதவீதம் போட்டு பார்த்தாங்க. அப்படி போட்டு பார்க்குறப்ப எந்த பூக்கள்ல தேன் அதிகமா இருக்கும்? தாமரை பூவில் இருக்குமா, இல்லை ஆம்பல்ல இருக்குமா, அல்லில இருக்குமா, மல்லிகையில இருக்குமா அப்படின்னு பார்த்தப்ப குறிஞ்சி பூல தான் தேன் அதிகமா இருக்கும். குறிஞ்சி பூல தான் கம்மியான மகரந்தம், ஆனா தேன் அளவு அதிகமா இருக்கும். அதனால தான் அந்த தேவகுலத்தார்ன்ற அந்த புலவர் பதிவு செஞ்சாங்க, இந்த தலைவனோடு நான் கொண்ட நட்பு காதல் எப்படிப்பட்டது அப்படின்னா, கருங்கோல் குறிஞ்சி பூ கொண்டு பெருந்தேன் இறைக்கும் நாடனோடு கொண்ட நட்பு. இந்த தலைவனோடு நான் கொண்ட நட்பு குறிஞ்சி பூவிலிருந்து எடுத்த தேன் போன்றதுன்னு சொன்னாங்க. ஏன்னா வேற பூவை சொல்லாததுக்கு என்ன காரணம் அப்படின்னா, குறிஞ்சி பூல தான் நிறைய தேன் இருக்கு. அது மாதிரி இந்த தலைவனோடு நான் கொண்ட நட்பு மிகப்பெரிய அளவை உடையது. இந்த தேனுக்கு என்ன குணம் இருக்கு அப்படின்னா, இந்த தேன் எந்த பொருளை உள்வாங்குகிறதோ அந்த பொருளுக்கு தன் குணத்தை கொடுத்து விடும். இன்னொரு தன்னுள் விழுந்த பொருளை இது எப்பொழுதும் கெடவிடாது. அதுபோல இந்த காதல் என்ற தேன் என்னையும் ஆட்கொண்டது. இந்த காதல்ல விழுந்த நானு ஒரு பொழுதும் காதலை விட்டு பிரிய மாட்டேன் அப்படின்னு அந்த தலைவி சொல்வதை போல இந்த தேவகுலத்தார் அப்படின்னு அந்த பாடல் பதிவு பண்றாங்க. ஒரு சூளுரை, ஒரு ஒரு தலைவன் ஒரு சூளுரை கொடுக்குறேன், ஒரு சபதம் எடுக்கிறேன். இந்த சபதத்தை அவனே மீறினேன். அப்ப ஒரு தலைவி கேட்கிறான். அப்ப அவன் சொல்றான், அவன் செஞ்ச சத்தியத்தை அவனே மீறினியா, அப்ப நான் என்ன செய்ய முடியும்? யாரும் இல்லை தானே கல்வன், தானது பொய்ப்பின் யானேவன் செய்கோ. நான் நிச்சயம் உன்னை விட்டு பிரிய மாட்டேன், கண்டிப்பா உன்னை திருமணம் செய்து கொள்வேன் ஒரு தலைவன் சபதம் எடுக்கிறான். சூளுரைத்தான் தலைவி. இந்த சூளுரையை கேட்ட பொழுது அங்க வேற யாருமே இல்லை. அது ஒரு நீர்ப்பாங்கான இடம், ஒரு ஆற்றங்கரை. அதனால அந்த இடத்துல ஒரு சின்ன குருகு, ஒரு கொக்கு மட்டும் தான் இருந்துச்சு.
தலைவன் தலைவி ரெண்டு பேர் மட்டும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு கொக்கு மட்டும் அவங்க பேசுறத பார்த்துக்கிட்டு இருக்கு. இவங்க பேசுறது அவங்களுக்கு புரியாது, கொக்குக்கு தமிழ் தெரியாது. இவன் ஏதோ சொல்றேன், உன்னை விட்டு நான் போக மாட்டேன், கடைசி வரை உன் கூடயே இருப்பேன், நிச்சயம் உன்னை திருமணம் பண்ணிக்கிருவேன் அப்படின்னா சபதம் எடுத்தேன். ஆனா சபதம் எடுத்த பிறகு இப்பொழுது அந்த சபதத்தை அவனே மீறுகிறான். சொன்னபடி அவன் வாக்கை காப்பாத்தல, திருமணம் பண்றதுக்கு வரல. இப்ப தலைவி நினைச்சு பார்த்து சொல்றான், அன்னைக்கு சத்தியெல்லாம் பண்ணேடா, நீ பண்ண சத்தியத்துக்கு ஒரு சாட்சி இல்லையே. நீதிமன்றத்துல கேட்குற மாதிரி சாட்சி இல்லைங்க. ஒருவேளை சாட்சிக்கு நான் ஒரு யாரையாவது நிப்பாட்டணும்னா அந்த கொக்கதை கொண்டு வந்து நிப்பாட்டணும். ஆனா அந்த கொக்கும் கூட சாட்சி சொல்லாது. ஏன் சொல்லாது அப்படின்னா, அதை நாங்கள் பேசுறதை கேட்கவே இல்லை. அது என்ன செஞ்சுக்கிட்டு இருந்துச்சுன்னா, அங்கிருந்து இப்படி மீன் எங்கடா பாகுது, மீன் போறது, ஆறல் மீன் எந்த பக்கம் பெரிய மீன் போகுதுன்றதைத்தான் அது பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. அதனால அந்த கொக்கின் சாட்சியும் எடுபடாமல் போய்விடும். அதனால நீ செஞ்ச சபதத்தை நீ தான் காப்பாற்றணும் அப்படின்னு அந்த தலைவி சொல்றான். அப்ப இதை தான் கபிலர் அந்த குறிஞ்சித்திணை பாடல்களை வந்து பதிவு செஞ்சார். இப்போ குறுந்தொகை முழுக்க முழுக்க நீங்க எடுத்து பார்த்துக்கிட்டீங்கன்னா அந்த குறுந்தொகை முழுவதும் உவமை களஞ்சியமாக, காதலின் பிரிந்த சாறாக, அது காதலின் தேனாகத்தான் அந்த